தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் தாக்கலா ஐயா இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஏழு படை மாட்சி குரல் எண் எழுநூற்றி அறுபத்தி நான்கு அழிவு இன்று அறை போகாது ஆகி வழிவந்த வண்கநதுவே படை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் போரு கஞ்சி சாகாது பகைவர் சூழ்ச்சியில் சிக்கி மடியாது வழியாக வந்த பெருமை உடையதே திறமையான படையாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு சிறந்த படைக்கான பெருமை என்பது எதிரிகளின் சூழ்ச்சியால் இறக்காமலும் போருக்கு அஞ்சி ஒளியாமலும் வீரத்தோடு போரிடுவதே ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்கள் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்